வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு வேப்பிலை அடிப்பதற்குண்டான மந்திரம். வேப்பிலை அடிப்பது என்பது குலை அடித்தல் என்றும் ஒரு சில வட்டார வழக்குகளில் கூறுவதுண்டு. ஆக கையில் வேப்பிலையை ஒரு கொத்தாக வைத்துக்கொண்டு மாந்திரீகம் செய்யக்கூடியவர்கள், மந்திரம் பயிலக்கூடியவர்கள், ஆசான்கள், ஞானிகள், இப்படி இருக்கக்கூடிய ஆன்மீக வழியில் இருக்கக்கூடியவர்கள் மற்றவர்களுக்கு அவர்கள் நோயினாலோ பேயினாலோ மன சஞ்சலங்களினாலோ ஏதாவது பயத்தினாலோ இருந்தால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நாம் வேப்பிலையை கொண்டு அவர்களுக்கு மந்திர உருக்கள் மூலியமாக சில தெய்வங்களுடைய மந்திரங்களை உருவேற்றி அந்த வேப்பிலையை கொண்டு அவர்களுக்கு வேப்பிலையை அடிக்கும் பொழுது அவர்களுக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய பயமாக இருந்தாலும் சரி, மன சஞ்சலங்களாக இருந்தாலும் சரி, அல்லது சில தோஷங்களால், கிரக தோஷங்களாலோ அல்லது ஏவல் பில்லி சூன்யம் என்று சொல்லக்கூடிய மற்ற தோஷங்களாலோ கண்திருஷ்டி கோளாறுகளினாலோ எவைகளால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே பாதிப்பு ஏற்படும். குழந்தைகளுக்கு கூட 16 வகை தோஷங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு வருடங்களையும் ஒவ்வொரு வகையான தோஷங்கள் அவர்களை பீடிக்கும். அதன் பொருட்டே அவர்களுக்கு சில நோய்களும் தென்படும். ஆகவே தான் சிறு குழந்தைகள் பெரும்பாலும் அழுவது அல்லது பால் குடிக்காமல் செரிமானம் இல்லாமல் தூக்கம் இல்லாமல் அலறி அலறி துடித்து அழக்கூடிய பல்வேறு விஷயங்கள் குழந்தைகள் ஏற்படும். பெரியவர்கள் நமக்கு ஏற்படக்கூடிய விஷயங்களை நாம் சொல்லிவிடுவோம். ஆனால் குழந்தைகளுக்கு அது தெரியாது. அது மருத்துவர்களிடம் கொண்டு சென்று நாம் காண்பித்தாலும் மருத்துவர்கள் போதிய அளவே அவர்களை குணப்படுத்த முடியும். ஆகவே நாம் அதற்கான முறையாக மாந்திரீகர்களிடம் இப்படி வேப்பிலை அடிப்பவர்களிடம் திருநீறு போடுவது, வேப்பிலை அடிப்பது, நீர் அலாவது, இப்படி போன்ற செயல்களை நாம் செய்வோம். இவ்வாறு செய்யும் பொழுது நிச்சயமாக குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவர்களாகவும் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த துர் சொப்பனங்கள், துர்சம்பவங்கள் இவைகளெல்லாம் விலகி அவர்கள் சுகப்படுவார்கள். ஆனால் இதை செய்யக்கூடியவர்கள் அதை காணிக்கை என்று சொல்லக்கூடிய எவ்வித காணிக்கையிலும் வாங்காமல் தர்ம சிந்தனையோடு இதை செய்ய வேண்டும். நல்ல எண்ணத்தோடு நல்ல மனதோடு நாம் செய்யக்கூடிய அந்த செயல்களால் அந்த குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு முற்றிலும் அந்த நோயோ பேயோ தோஷமோ இவைகளெல்லாம் விலகி அவர்கள் சுகப்படுவார்கள். ஆகவே தான் மசூதிகளில் கூட நாம் கொண்டு சென்று குழந்தைகளை ஓதி கொண்டு வருவோம். அதுவும் செய்யலாம், தவறில்லை. இருந்தாலும் நம்முடைய பாரம்பரிய முறைப்படி நம்முடைய பெரியோர்கள் பெரும்பாலும் என்னுடைய தகப்பனார் கூட நிறைய குழந்தைகளுக்கு அவர் வேப்பிலை அடித்திருக்கிறார். அதன் பொருட்டு எப்பேற்பட்ட ஜுரத்தினால் வந்த குழந்தையாக இருந்தாலும் 3 வேளை அந்த வேப்பிலை அடித்த பிறகு முற்றிலும் அந்த குழந்தை சுகப்படும். அது பேதி கண்டாலும் சரி, வாந்தி கண்டாலும் சரி, தூக்கமின்மையில் தூங்க முடியாமல் அழுது கொண்டிருந்தாலும் சரி, முற்றிலும் சரியாகிவிடும். ஆகவே மனச்சிரத்தையோடு தெய்வ பக்தியோடு நீங்கள் எந்த ஒரு காணிக்கையும் வாங்காமல் காலை மாலை 2 வேளையாக ஒரு 2 நாட்களோ 3 நாட்களோ நீங்கள் தொடர்ந்து வேப்பிலை அடித்து வாருங்கள். முடிந்த அளவுக்கு மருத்துவர்களிடம் அதற்குண்டான மருந்துகளை வாங்கி அதை ஊட்டிவிட்டால் அந்த குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு சரியாகிவிடும். ஆக இதற்குண்டான எந்திரமும் அதற்குண்டான மந்திரமும் இந்த பதிவில் நாம் தெளிவாக காண்போம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே இந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது நான் கொடுக்கக்கூடிய இந்த எந்திரத்தை நீங்கள் ஒரு செப்புத்தகட்டில் எழுதி எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது ஒரு தாமிரத்தட்டில் விபூதி பரப்பி அந்த விபூதியில் இந்த எந்திரத்தை எழுதி இதற்குண்டான மந்திர உருக்களை கொடுத்து அதை உருவேற்றி அதை ஒரு டப்பியில் எடுத்து வைத்துக்கொண்டு எந்த குழந்தை பாதிக்கப்பட்டு வருகிறதோ அந்த குழந்தைக்கு வேப்பிலை அடித்து நீர் தெளித்த பிறகு இந்த திருநீற்றை வைத்து விடுங்கள். எந்த குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு ஏற்பட்டிருக்க சகல தோஷங்களும் மிக விலகி அந்த குழந்தை சுகப்படும். பெரியவர்களுக்கும் இதை செய்யலாம், ஒன்றும் தவறில்லை. ஆக இதற்குண்டான மந்திரத்தை முதலில் பார்ப்போம். மந்திர மால். மந்திர மால் என்பது மந்திர வார்த்தைகளையோ அல்லது எழுத்துக்களையோ நாம் பூக்களை எப்படி கோர்க்கிறோமோ அப்படி ஒன்றன் பின் ஒன்றாக கோர்த்து நீண்ட நெடிய பாடலாக பாடுவதையே மந்திர மால் என்கிறோம். மால் மந்திரம் என்பது. ஆக மந்திர மாலானது ஓம் நமோ பகவதி மகா கணபதி நாராயணி சாமுண்டி ரக்ஷகி காளி பார்வதி காக்கவே காக்கவே கணபதி என்றிட கலங்கிடும் வல்வினை ஏமஜாமத்தில் எதிர்த்திட்ட தோஷமும் பெண்டுகள் தோஷமும் பிடாரிகள் தோஷமும் சந்தி சந்தியில் அலறி பயந்ததும் காட்டேரி தோஷமும் கணமுனி தோஷமும் கழிப்புகள் திருஷ்டிகள் காணாதோடிட நாடிகள் தோஷமும் நாடாதோடிட நின் பெயர் கேட்டிதும் நில்லாதோடிட காரு காரு காலுடன் தலையும் பாரு பாரு பக்ஷமாய் ரக்ஷி கண்ணும் தலையும் கணபதி காக்க காலும் உடலும் கந்தசாமி காக்க வயிறோடு மார்பும் வைரவர் காக்க சரீரம் முழுவதும் சாமுண்டி காக்க அல்லும் பகலும் ஐயனார் காக்க ஏமத்தில் ஜாமத்தில் ஈஸ்வரி காக்க உயிர் துணை காக்க உன்னடி போற்றி என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் மால் மந்திரங்களை ஒரு 16 முறையாவது சொல்லி நாம் உருவேற்ற வேண்டும். பிறகு மூல மந்திரமான ஐயும் கிளியும் சர்வம் சர்வதுஷ்ட நிவர்த்தி நசி மசி சுவாகா, இந்த நசி மசி என்ற இந்த இரண்டு வார்த்தைகளை கூட கூறி நாம் எந்த ஒரு தோஷத்தையும் கழிக்க முடியும். ஆகவே மூல மந்திரத்தை ஐயும் கிளியும் ஷவ்வம் சர்வதுஷ்ட நிவர்த்தி நசி மசி சுவாகா என்ற இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சாடனம் செய்து ஒரு 10,000 உருக்களாவது ஏற்றி சித்தி செய்து கொண்டு பிறகு உங்கள் கிராமங்களிலோ ஊர்களிலோ நகரங்களிலோ நீங்கள் வாழக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு இலவசமாக மன சுத்தியோடு தெய்வ நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை சித்தி செய்து கொண்டு நீங்கள் இதை குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நோய் என்று வந்தாலோ பேய் என்று வந்தாலோ அல்லது மன சஞ்சலங்களாலோ பயத்தினாலோ எதுவாக இருந்து வந்தாலும் அவர்களுக்கு கையில் வேப்பிலையை வைத்து கொண்டு அவர்களை கிழக்கு முகமாக நிற்க வைத்து நம் வடக்கு முகமாக நின்று கொண்டோ அல்லது மேற்கு நோக்கி நம் அவர்களை பார்த்தோ நின்று கொண்டோ இந்த மந்திரத்தை கூறி நாம் உச்சாடனம் செய்து இந்த மந்திரத்தை, இந்த மால் மந்திரத்தை 3 முறையும், பிறகு இந்த மந்திரமால் என்று சொல்லக்கூடிய மூல மந்திரத்தை ஒரு 3 முறையும் கூறி அவர்களுக்கு செய்ய சிறப்பாக எல்லாவித தோஷங்களும் விலகி சுகமடைவார்கள். ஆகவே நான் கொடுக்கக்கூடிய எந்திரத்தை ஒன்று ஒரு செப்பு தகட்டில் எழுதி எந்திரமாக வைத்து நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வரலாம். அல்லது ஒரு தாம்பரத்தட்டில் விபூதி பரப்பி இந்த எந்திரத்தை அதை அந்த விபூதியில் எந்திரத்தை எழுதி கொண்டு அதற்கு மலர்களை தூவி ஒரு வாழை இலை வைத்து தேங்காய், அவல், கடலை, தாம்பூலம், சர்க்கரை பொங்கல், தூபதீப ஆராதனைகள் காட்டி ஒரு மண்டலம், அதாவது காலை மாலை 2 வேளையும் நீங்கள் ஒரு மண்டலம் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் காலை 108 மாலை 108ஆவது சொல்ல வேண்டும். ஒரு 10,000 பொருட்களாவது ஏற்றி சித்தி செய்து கொண்டால் நீங்கள் அதற்கு பிறகு எந்த குழந்தையாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த மந்திரத்தை கூறி அவர்களுக்கு வேப்பிலை அடித்து திருநீர் அளித்தால் நிச்சயம் அவர்கள் எந்த தோஷத்தினாலும், அது கிரக தோஷங்களாக இருந்தாலும் கந்திருஷ்டி கோளாறுகளாக, ஏவல் பில்லி தோஷம் என்று சொல்லக்கூடிய எவ்வித தோஷங்களாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் முற்றிலும் அவர்கள் குணமடைவார்கள். ஆகவே நீங்கள் தெய்வ பக்தியோடு திட சிந்தனையோடு நல்ல எண்ணத்தோடு இந்த மந்திரத்தை நீங்கள் கூறி எந்த குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் செய்து சிறப்படையுங்கள். ஆகவே இது அமாவாசையில் ஆரம்பித்து தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் 2 வேளையும் நன்றாக குளித்து பிறகு இந்த பூஜையை தொடர்ந்து நீங்கள் செய்து வாருங்கள்.
குறைந்தபட்சம் ஒரு 10,000 உருட்களாவது ஏற்ற வேண்டும். அப்பொழுதுதான் அது மந்திரம் சித்தியாகும். பிறகு நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் செய்யலாம். இவ்வாறு செய்தால் எவ்வித தோஷங்களாக இருந்தாலும் சர்வ தோஷங்களும் விலகி அவர்கள் வாழ்வில் சுகப்படுவார்கள். நீங்களும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவு உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.